அன்னை தமிழுக்கு வணக்கம். இன்றைய பதிவிலே தஞ்சை பெரிய கோயிலிலே விளங்குகின்ற பிரதான நுழைவாயிலாக விளங்குகின்ற கேரளாந்தகன் வாயிலின் சிறப்பு பற்றி பார்ப்போம். இதற்கு முந்தைய பதிவிலே சோழ மண்டலத்தினுடைய வரலாறு, தஞ்சை ராஜராஜ சோழனுடைய மிகப்பெரிய கட்டடக்கலை பெருமை ஆகியவற்றையும் தஞ்சை பெரிய கோயிலினுடைய அமைப்பு பற்றியும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக தஞ்சை பெரிய கோயிலின் பிரதான நுழைவாயிலாக திகழும் கேரளாந்தகன் வாயிலின் சிறப்பை இன்றைய பதிவிலே பார்ப்போம். மற்ற பதிவுகளுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கேளுங்க. தஞ்சை பெரிய கோயிலின் பிரதான நுழைவாயிலாக திகழும் திருக்கோபுரம் கேரளாந்தகன் திருவாயிலாகும். 5 நிலைகளுடன் கம்பீரமாக திகழும் இந்த திருக்கோபுரத்திற்கு தனி சிறப்புகள் பல உண்டு. ராஜராஜன் காலம் வரை கோயில்களில் உயரமான கோபுரங்கள் எடுக்கும் மரபு இல்லை. பல்லவ, பாண்டிய, முற்கால சோழர்கள் உயரம் குறைந்த கோபுரங்களையே எடுத்தனர். தமிழகத்தில் எழுந்த உயரமான முதற் கோபுரம் தஞ்சை கேரளாந்தகன் திருக்கோபுரமே ஆகும். இதன் பின்னர்தான் பிற்கால சோழர்களும் விஜயநகர மன்னர்களும் நாயக்கர்களும் இக்கலையை வளர்த்து ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவண்ணாமலை கோயில்களில் காணப்படுவன போன்ற மிக உயர்ந்த கோபுரங்களை தந்தனர். மாமன்னன் ராஜராஜன் தான் முடிசூடிய 4ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே காந்தளூர் சாலை களமறுத்தருளிய கோ ராஜகேசரி வர்மன் என்று தன்னை கூறிக்கொள்வதோடு தன் மெய்கீர்த்தியிலும் இச்செயலையே முதலில் குறிப்பிட்டுள்ளான். இவன் கிபி 988ஆம் ஆண்டில் கேரள நாட்டிலுள்ள காந்தளூர் சாலையை, அதாவது திருவனந்தபுரம் அருகிலுள்ள காந்தளூர் சாலையை வென்றுள்ளான். சேரநாட்டு மன்னன் பாஸ்கர ரவிவர்மன் சோழ நாட்டு தூதன் ஒருவனை உதகை எனுமிடத்தில் அவமதித்து சிறையிட்டதால் வெகுண்ட ராஜராஜன் சேர நாட்டை அடைந்து கடற்கரை பட்டினமான காந்தலூர் சாலையில் கடும் போரிட்டு சேரனை வென்று மலை நாட்டை தனக்கு அடிமைப்படுத்தினான். ராஜராஜன் சேர நாட்டிற்கு பாண்டிய நாட்டை கடந்தே செல்ல வேண்டியதாயிற்று. அப்பொழுது பாண்டியன் அமரபுயங்கன் இவனுடன் போரிட்டதால் அவனையும் தோல்வியுறச் செய்தான். மாமன்னன் ராஜராஜன் தானே தலைமையேற்றுச் சென்று வென்ற பெரும் நிகழ்ச்சி இதுவாகும். கேரள மன்னனை வென்று இவ்வாறு சிறப்பு பெற்றமையால் ராஜராஜன் கேரளாந்தகன் என சிறப்பு பட்டம் சூடிக்கொண்டான். கேரளன் என்பது சேரனையும் அந்தகன் என்பது யமனையும் குறிப்பதால் சேரனுக்கு யமன் போன்று விளங்குகிறான் எனும் பொருளில் இப்பெயரினை சூடிக்கொண்டான். சோழ நாட்டின் வளநாடு ஒன்றுக்கு கேரளாந்தக வளநாடு என்றும், ஒரு ஊருக்கு கேரளாந்தக சதுர்வேதி மங்கலம் என்றும், ஒரு படைக்கு கேரளாந்தக தெரிந்த பரிவாரத்தார் என்றும் பெயரிட்டான். தான் சிறப்பாக சூடிய கேரளாந்தகன் என்ற பெயரினையே தஞ்சை பெரிய கோயிலின் முதற் கோபுரத்திற்கும் இட்டான். இப்பெருவெற்றிதான் அவனுடைய அரசு விரிவடைவதற்கான கால்கோள் விழாவாக அமைந்தது.
எனவே புகழோடு விரிந்த பேரரசின் மாமன்னனாக அவன் எடுத்த இக்கோபுரத்தை முதல் வெற்றியின் நினைவாக ராஜ ராஜேஸ்வரமுடைய பெரிய கோயிலுடைய பரமசாமிக்கு தன் முதல் காணிக்கையாக சமர்ப்பித்துள்ளான். மிக அகலமான அதிட்டானத்தின் மேல் எடுக்கப்பெற்றுள்ள இக்கோபுரம் கருங்கல் பணியோடு சுதை வேலைப்பாடுகளும் சேர்ந்ததாக உள்ளது. இக்கோபுரத்தின் நெடிய வாயிலில் 2 நிலைக்கால்கள் உள்ளன. ஒரே கல்லாலான 4 அடி அகலம், 4 அடி நீளம், 40 அடி உயரம் உடைய இந்த கோயில் உள்ள அபூர்வ அமைப்புகளுள் ஒன்றாகும். சாலைகள் கூடுகள் அணி செய்ய மகாநாசி கூட்டோடு கலசங்கள் பெற்று திகழும் இக்கோபுரத்தில் சிவபெருமான், உமை, பிரம்மன், திருமால், கணபதி, ஊர்த்துவத்தாண்டவர், காளிதேவி, தட்சிணாமூர்த்தி ஆகிய உருவங்கள் சுதை பதுமைகளாக உள்ளன. இங்கு சோழர்கால படைப்புகள் பல இன்றும் முழுமையாக அப்படியே உள்ளன. பிற்கால திருப்பணிகளால் நாயக்க மராட்டிய கால கலை அமைதியோடு சில சிதை சிற்பங்களும் உள்ளன. இக்கோபுரத்தின் வடபகுதி முழுவதையும் மகாசதா சிவமூர்த்தியின் சிற்பங்களே எல்லா நிலைகளிலும் அணி செய்கின்றன. கீர்த்தி முகத்தில் மார்பளவு உள்ள பிரம்மாண்டமான திருவுருவமும் மற்ற எல்லா தலங்களிலும் பத்மாசனத்தில், அதாவது அமர்ந்த கோலத்தில் 10 திருக்கரங்களும் 4 திருமுகங்களும் உடைய திருவுருவங்களுமாக உள்ளன. இவற்றுள் முதல் தளத்தில் வடமேற்கு பகுதியில் காணப்படும் சதாசிவமூர்த்தி மிகச் சிறப்புடையதாகும். இங்கு சிவபெருமானின் 5 முகங்களில் ஒன்று சுவரில் மறைந்துள்ள போதும் ஈசான முகம் முன்தலைக்கு மேலாக அமைந்துள்ளது. 10 கரங்களில் அபயவரதம் காட்டும் கரங்களைத் தவிர மற்றவற்றில் சிவபெருமானுக்குரிய கருவிகள் உள்ளன. கால்கள் இரண்டும் மடிக்கப்பட்டு பத்மாசன நிலையில் உள்ளன. ராஜராஜனின் குருநாதர் லகுலீச பாசுபத மார்க்கத்தைச் சேர்ந்தவராவார். பாசுபதர்கள் போற்றும் திருவுருவம் இச்சதாசிவ மூர்த்தமே ஆகும். எனவேதான் ராஜராஜன் இக்கோபுரத்தில் இம்மூர்த்தத்திற்கு இத்தனை சிறப்புகள் கொடுத்துள்ளான். இது மட்டுமன்றி வேறு எங்கும் காண முடியாத பஞ்சதேக மூர்த்தி என்ற செப்பு திருமேனியை இக்கோயிலுக்காக வடித்தது பற்றி கல்வெட்டுகள் வாயிலாக அறியும் பொழுது இந்நெறியில் அவனுக்கிருந்த ஈடுபாடு புலனாகிறது. இத்திருக்கோபுரத்தின் முதல் நிலை தளத்தில் தென்புறம் தட்சிணாமூர்த்திக்கென ஒரு சிற்றாலயமும் வடபுறம் வேள்வியின் தலைவராகிய பிரம்மனுக்கு ஒரு சிற்றாலயமும் உள்ளன. இத்தகைய அமைப்பினை வேறு எந்த ஆலயத்திலும் காண முடியாது. காமனை தன் நெற்றி கண்ணிலிருந்து எழுந்த தீயால் அழித்த தட்சிணாமூர்த்திக்கும் தாடி மீசையுடன் திருக்கரங்களில் வேள்வி கரண்டி, அக்கமாலை, நீர்ச்சொம்பு, தர்பைக்கட்டுடன் வேள்வி வேட்பவராக பிரம்மனுக்கும் இங்கு திருமேனிகள் உள்ளன. இத்திருக்கோபுரமே ஞானத்தீயின் வடிவென காட்டவே இச்சிற்றாலயங்கள் இங்கு அமைந்துள்ளன.
பலிபீடமும் ரிஷப கொட்டிலும். கேரளாந்தகன் திருவாயிலை கடந்து உள்ளே சென்றால் அடுத்ததாக காட்சியளிப்பது ராஜராஜன் திருவாயிலாகும். இவ்விரு கோபுரங்களுக்கும் இடையே தற்போது நடைபாதை மட்டுமே உள்ளது. ஆனால் இப்பகுதியில் ராஜராஜன் காலத்தில் முதலாவதாக பலிபீடமும் அடுத்து ரிஷப கொட்டிலும் இருந்திருக்க வேண்டும். இந்த கோயிலின் அமைப்பிலேயே பின்வந்த சோழ மன்னர்கள் எடுத்த தாராசுரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோயில், திருபுவனம் திருபுவன வீரேச்சரம் கம்பகரேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சை கோயில் எடுக்க முன்மாதிரியாக திகழ்ந்த காஞ்சி கைலாசநாத கோயில் ஆகியவற்றை ஒப்பிட்டு நோக்கும்போது மேலே குறிப்பிட்ட இரு கோபுரங்களுக்கும் இடையேதான் இடபமும் பலிபீடமும் இருந்திருக்க வேண்டும் என கொள்ள வேண்டியுள்ளது. தற்போதுள்ள பெரிய இடபம், அதாவது காளை உருவம், சோழர் காலத்தது அன்று, விஜயநகர பேரரசின் காலத்தில் எடுக்கப்பெற்றது. காளை உருவம் இருக்கும் மண்டபத்தில் நாயக்க மன்னர்களின் உருவங்களே உள்ளன. இவை யாவும் பிற்கால சேர்க்கையே ஆகும். அப்படியாயின் இவ்விரு கோபுரங்களுக்கும் இடையே இருந்த சோழர்கால இடபம் எங்கே என்ற கேள்வி எழும். அது தற்போது கோவிலுள் தெற்கு திருச்சுற்று மாளிகையில் வராகி அம்மன் கோயில் அருகே வடக்கு நோக்கிய வண்ணம் உள்ளது. பிற்காலத்தில் புதிய இடபமும் இடப மண்டபமாகிய ரிஷபக்கொட்டிலும் உருவானதால் பழைய இடபம் இங்கு இடம்பெறலாகின்றது. அடுத்த பதிவிலே ராஜராஜன் திருவாயிலில் பற்றி பார்ப்போம். தொடருவோம் பெரிய கோயில் வரலாற்று பதிவுகளோடு. நன்றி, வணக்கம்.